பெருவிரலின் பின்முடிப்பு ரேகைகளில் துலக்கமாக ஒரு கிராஸ் தென்பட்டால் ஆயுள் ரேகைப்படி கிளை ரேகை தோன்றிய வயதில் அந்த சகோதரருக்கு கடல் கடந்த யாத்திரை இருக்கும். பெருவிரலின் பின்முடிப்பு ரேகைகளில் ஒன்றில் சுத்தமான வட்டக்குறி தென்பட்டால் ஆயுள் ரேகையின் மேல் நோக்கிய கிளை ரேகை தோன்றிய காலத்தில் அவர் சகோதரருக்கு கடல் கடந்த பிரயாணம் உண்டு. பெருவிரலின் பின்முடிப்பு ரேகைகளில் ஒன்றில் வட்டக்குறி தென்பட்டால் அச்சகோதரருக்கு கொல்லி வைக்க பிள்ளையற்று போய்விடும். பெருவிரல் பின்முடிப்பு ரேகைகளில் ஒன்றில் நட்சத்திரக்குறி தோன்றினால் மேலே இருந்து கீழே விழுந்து மரணமடைவார். அது நடுவிரலில் தோன்றினால் அச்சகோதரருக்கு நடுவயதில் மேற்கண்ட விதம் மரணம் ஏற்படும். சந்திரமேட்டை நோக்கிய சுக்கிரமேட்டிலிருந்து படுக்கை வசமான ரேகையால் அச்சகோதரர் பாசமும் நேசமும் உதவியும் கொண்டவராக இருப்பார்.